இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எதிர்நீச்சல் சீரியலில் முக்கிய கதாபாத்திரங்களை நடிக்கிற பிரபலங்கள் 3 பேரை காணலை அப்படின்னு சின்னத்திரை ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. பிரபல தொலைக்காட்சியில் டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் இடத்துல ஓடிக்கிட்டு இருக்க serial தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது. இந்த சீரியலை திருசெல்வம் இயக்கிட்டு வராரு. முக்கிய கதாபாத்திரங்களில் வேல ராமமூர்த்தி, பார்வதி, சபரி, பிரியதர்ஷினி, ஹரிப்ரியா, ஷெரின் ஆகியோர் நடிச்சிட்டு வராங்க. மக்கள் மத்தியில் அதிகமாக அறியப்படுற இவங்க கதைக்களத்தை விறுவிறுப்பாக்கிட்டு வராங்க. தற்பொழுது வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்க சீரியல்ல இருந்து முக்கியமான 3 கதாபாத்திரங்களை காணல அப்படின்னு கடந்த சில வாரங்களா இணையவாசிகள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. கனிகா தமிழ் சினிமால ஒரு காலத்துல பிரபலமா இருந்தவங்க தான் கனிகா. இவங்க சீரியல்ல நாயகன் அப்படின்னு கொண்டாடப்படுற ஆதி குணசேகரனோட மனைவியா நடிச்சிட்டு வந்தாங்க. தன்னுடைய கணவரால தாக்கப்பட்டு மருத்துவமனையில இருக்கிற மாதிரி காட்டப்பட்டு தற்பொழுது சீரியல்ல இவங்க இல்ல. ரெண்டாவதா கரிகாலன். விறுவிறுப்பான தொடரை கலகலப்பா கொண்டு போனவர் அப்படின்னா அது கரிகாலன் தான். அவரோட டைமிங் காமெடி சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில ஈர்க்கப்பட்டிருந்தது. கடந்த சில வாரங்களாகவே இவரை சீரியல்ல பார்க்க முடியல அப்படின்னு சின்னத்திரை ரசிகர்கள் தேடிட்டு வராங்க. அவருக்கு பதிலா முல்லைய காமெடியனா இருந்துட்டு வராரு. மூணாவதா கதிர். ஆதி குணசேகரனுக்கு அடுத்தபடியா சிடுசிடுன்னு இருப்பவர் தான் கதிர். பெண்களை அசிங்கப்படுத்தி பேசுறது, பாக்குறது அப்படின்னு பெண்களை ரவுண்ட் கட்டுறதுல கில்லாடியா இருந்தவர். இவரை பத்தி அப்டேட்டுகளும் இது வரைக்கும் வெளியாகல. இன்னும் சிலர் அறிவுக்கரசிக்கு பயந்து பதுங்கி இருக்காரா அப்படின்ற கருத்துக்களையும் வழங்கிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.